வணக்கம், வருவது திறப்பியல் களத்திலே சந்திக்கின்றோம். வடபகுதிக்கு விஜயத்தை மேற்கொண்ட இந்த நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவருக்கு வல்வெட்டித்துறையில் அமோக வரவேற்பு இடம்பெற்றது. அந்த பட்டம் ஒன்று அவருடைய உருவத்தில் பறக்க விடப்பட்டதையும் நீங்கள் காண்பீர்கள். அவரிடத்திலே அவருக்கான ஆரத்தி எடுக்கப்பட்டு வரவேற்புகள் இருந்தது. மக்கள் அவருக்கு கையசைத்து செல்ஃபி எடுத்து இப்படி போன்ற சம்பவங்களை அங்கு அவர்கள் நிறுத்தி காட்டியிருக்கின்றார்கள். இளைஞர்கள் ஓரணியில் திரண்டு அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதும், தாய்மார்கள் அவரை அரவணைப்பதும், இப்படி போன்ற சம்பவங்கள் அங்கு இடம்பெற்றிருக்கின்றன. இவரை ஒரு நல்ல தலைவர் என்ற அடிப்படையிலே தற்பொழுது மக்கள் நம்பி செயற்படுகின்றனர். அவருக்கான நினைவுச் சின்னங்களும் வழங்கப்பட்டிருந்தது காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இதிலே சிறுவர்கள், பெரியோர்கள், இளைஞர்கள் எல்லோரும் அவரோடு செல்ஃபி எடுத்து மகிழ்ந்திருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. அந்த அமோக வரவேற்போடு கூட அவர் அமரத்துவம் அடைந்த மாவை சேனாதிராஜா அவருடைய இல்லத்தில் சென்று அஞ்சலி செலுத்தியது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவினுடைய கணவர் உடைய வாழ்விலே என்ன இடம்பெற்றது என்று உங்களுக்கு தெரியும். தமிழ் மக்களோடு அந்நிய இருந்த ஒருவருக்கு என்ன இடம்பெற்றது. அந்த வகையிலே ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்திக் கொள்வது இங்கு அவசியமாக காணப்படுகிறது என்பதை கூறிக்கொண்டு தினப்புயல் களம்.